Hello viewers, காயப்படுத்திய உறவுகளை கடந்து போகும் சூழல் வந்தால் சிரித்துக்கொண்டே கடந்து செல்லுங்கள். கன்னத்தில் அறைவதை விட அதிகம் வலிக்கட்டும். இந்த உலகிலேயே அதிகூடிய விஷம் பொய்யான உறவுகள். சின்ன சின்ன மாற்றங்கள் நம் வாழ்க்கையை திசை அறியாமல் திருப்பி போட்டு விடுகிறது. அதிலும் பிடித்த உறவுகளின் மாற்றம் நம்மை மிகப்பெரிய ஏமாற்றத்தில் தள்ளுகிறது. உணர்வுகளற்ற உறவுகளிடம் உறவு கொண்டாடுவதை விட உதறிச் செல்வது சிறப்பு. தேவையில்லாத ஒன்றுக்கும் தேவையில்லாதவர்களுக்கும் முக்கியத்துவம் எப்போது கொடுக்கின்றோமோ அப்போதே வலியும் வேதனைகளுக்கும் நாமே வழியை ஏற்படுத்திக் கொள்கிறோம். உண்மையை சொன்னால் கசப்பாகத்தான் இருக்கும் என்று சொல்லாமல் மறைப்பதால் நாம் பொய்யானவர்களாக மாறிவிடுகிறோம். வாழ்வில் முன்னேறி உயரச் செல்லுங்கள். தேவையென்றால் மட்டுமே கீழிறங்குங்கள். சிலருக்கு தேவைப்படும் போது நாம் தேடப்படுவோம். அதுவரை உயரவே இருப்போம். பொய்யான உறவுகளிடம் உண்மையான அன்பை கொடுத்து ஏமாந்தவர்கள் உண்மையான அன்பு கிடைத்தால் கூட அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயங்குவார்கள். ஏனென்றால் அவர்கள் கடந்து வந்த பாதையில் அனுபவித்த வலிகள் ஏராளம். பிடித்ததை செய்ய தடுப்பவர்களுக்கு அவர்களோடு பழகவோ சரிசமனாக கதைப்பதோ எத்தனிக்க கூடாது. மாறாக விலகி இருப்பதும் அவர்களோடு உறவை அளவாக வைப்பதும் வாழ்க்கைக்கு சிறந்ததாக அமையும். ஏங்கும் போது கிடைக்காத உறவோ அதன் ஏக்கம் முடிந்தபின் கிடைத்து எந்த பயனுமில்லை. வாழ்க்கை கற்றுக் கொடுப்பது ஒன்றுதான். வெறுப்பவர்களை தேடாதீர்கள், விரும்புபவர்களை விட்டு விடாதீர்கள். இதயத்தில் ஏற்படும் காயத்திற்கு மருந்து அன்பு. அந்த காயம் ஏற்படுவதற்கான காரணமும் அதே அன்புதான். நம் கோபமும் தவறான புரிந்துணர்வும் தான் நாம் நேசிக்கும் உறவை நம்மிடமிருந்து பிரிய காரணமாக அமைந்து விடுகிறது. அனுபவத்தை தரும் உறவை நினைவில் வை. உன்னை விட்டு விலகிச் செல்பவை எதுவாக இருந்தாலும் சந்தோஷமாக வழி அனுப்பி வை. நீ இழந்ததை விட தரமானதை தர வாழ்க்கை காத்து கொண்டிருக்கிறது. தேனை போன்று இனிமையாக பேசி தேளை போன்று கொட்டிவிட்டு செல்பவர்கள் அதிகம். யாரை நாம் உதாசீனப்படுத்துகிறோமோ அவர் உதவியை வேண்டிச் செல்லும் நிலைமையை காலம் நிச்சயம் உணர்த்தும். நீ மேலே இருந்து பார்க்கும்போது மற்றவர்கள் சிறியவர்களாக தெரியலாம். ஆனால் நீயும் அவர்களில் ஒருவன்தான் என்பதை மறந்து விடாதே. ஒரு சிலரை பார்த்தவுடன் அவர்கள் மீது அன்பு வரும். பழகிய பின் உண்மையானவர்கள் என்று புரிந்து கொள்ளும் போது மரியாதை வரும். அன்பு மலர்ந்து மரியாதையாக மிளிரும் போது மனதில் நம்பிக்கை தோன்றும்.
சண்டையிடும் போது அமைதியாய் இருப்பவர்கள் தவறு செய்தவர்கள் அல்ல, வார்த்தைகளை விட்டால் உறவு பிரியும் என்று உணர்ந்தவர்கள். குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகம் இது. உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை. அவர்கள் கூறியதை நீ எண்ணி கலங்கி நிற்க நீ கோழையும் இல்லை. உன்னை பற்றி புறம் பேசும் எந்த வாய்க்கும் நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. உன் முன் நின்று பேச முடியாததற்கு அவர்கள்தான் வெட்கப்பட வேண்டும். குறை கூறி புறம் பேசும் ஒவ்வொருவருக்கும் கேடுதான் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரை பிடிக்கலைன்னா அவரிடம் பேசாமல் விலகினால் மட்டும் போதாது, அவரை பற்றி பிறரிடம் அவதூறு பேசாமலும் இருக்க வேண்டுமென்று சிலருக்கு ஏனோ தெரிவதில்லை. அடுத்தவர்களை பற்றி புறம் பேசியே முடிந்து விடுகிறது பலரது ஆயுட்காலம். வாழ்க்கையில் ஓடிக்கொண்டே இரு, நான்கு பேர் பேசுவது காதில் விழக்கூடாது என்பதற்காகவே. நீ உயர்ந்தால் புறம் பேசும் சமுதாயம் உன்னை தாழ்த்தி பேசவும் தயங்குவதில்லை. உன்னால் ஆதாயம் உள்ளவரை நீ என்றும் நல்லவனே. உங்களை பற்றி மற்றவர்களிடம் தவறாக பேசுபவர்கள் உங்களை பற்றி உங்களிடம் சொல்ல தைரியம் இல்லாத கோழைகள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாம எவ்வளவு பெரிய ஆளாயிருந்தாலும் நம்மளை பற்றி இல்லாதது பொல்லாதது எல்லாம் நம்ம உறவுக்காரங்க பேசுகிறாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாயிருக்கும். இந்த காலத்தில் புறம் பேசுறது என்கிறது ஒரு இயல்பான பேசனாகவே ஆகிடுச்சு. அப்படி நம்மளை பற்றி இல்லாதது பொல்லாததையும் பேசும்போது சொல்லக்கூடிய அந்த நபருக்கு இல்லாத ஒரு ஆனந்தத்தை அது கொடுக்குது. அந்த கதையை கேட்டு ஜால்ரா அடிக்கிறதுக்காகவே ஒரு கூட்டம் அவங்களோட கூட்டு சேர்ந்து இருக்கும். அந்த கதையை உண்மை போல கேட்கிற அவங்களும் நம்ம உறவுக்காரங்களாத்தான் நிச்சயம் இருப்பாங்க. அந்த நேரம் நமக்கு உண்மையில் கஷ்டமாகவே இருக்கும். அப்படியானவர்கள் முரடர்கள், கோபக்காரர்கள், அயோக்கியர்கள், கெட்ட வார்த்தை பேசுபவர்களை பற்றியெல்லாம் ஒரு நாளும் புறம் பேசவே மாட்டார்கள். ஏன்னா அவங்கள பற்றி பேசவே பயம். அதுல எங்க இருந்து அவங்கள பத்தி புறம் பேசுறது? ஆனா யாரை பத்தி பேசுவாங்க அப்படின்னா நம்மளை போல நல்லவர்களை, மனச்சாட்சிக்கு புறம்பா நடக்காதவர்களை, இயல்புள்ளவர்களை, நல்ல சிந்தனைக்கு சொந்தக்காரர்களை, என்ன நடந்தாலும் எதிர்த்து கேள்வி கேட்காத வாய் பேச தெரியாம இருக்கிறவங்களை பற்றித்தான் புறம் பேசுவார்கள். அப்போதுதான் அவர்கள் தப்பித்து கொள்ளலாம் என்று ஒரு நினைப்பு அவர்களுக்கு.
ஒன்றை மட்டும் தெரிஞ்சிக்கோங்க, நீங்கள் இல்லாத இடத்துல உங்களை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் பேசிவிட்டு நீங்கள் இருக்கும் இடத்தில் பொய்யாக புகழ்ந்து பேசும் உறவுகள் இருப்பதற்கு பதிலாக செத்து விடலாம். ஆனால் ஒன்றுங்க, நம்மளை பற்றி தப்பாத்தான் பேசுகிறாங்கன்னு தெரிந்ததற்கு பிறகும் நம்ம அவங்களுக்கு மரியாதை கொடுக்கிறோம் பாருங்க, அதை விட பெரிய தண்டனை அவர்களுக்கு கிடையவே கிடையாது. கழுவப்பட்ட பொருட்கள் வெள்ளையாகி விடுகின்றன, அவற்றை கழுவிய தண்ணீர்தான் கருத்து போகிறது. உங்களை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் பேசுபவர்களின் நிலையும் அப்படித்தான். எனவே உன்னை பற்றி உனக்கு மட்டுமே தெரியும். உன் காதில் விழும் கருத்துக்களுக்கெல்லாம் கவலை கொள்ளாதே. எல்லாமுமாய் இருந்த உறவிடம் யாரோவாய் நிற்பது மரணத்திற்கு நிகரான வலியை தரும். எல்லோரிடமும் அன்பாய் பழகுவதை விடவும் அளவோடு பழகினால் உறவு நீடிக்கும். விஷம் வேஷம் இரண்டும் ஒன்றுதான். விஷம் உயிரை கொல்லும், வேஷம் மனதை கொல்லும். சில உறவுகளோடு அளவோடு பேசு, பழகு. கை தட்டுகிறார்கள் என்று நினைத்து அருகில் பறந்தேன், கொன்று விட்டார்கள். இது ஒரு கொசுவின் மரண வாக்கு மூலம். சில சமயங்களில் இது மனிதர்களுக்கும் பொருந்தும். அழும்போது ஒரு ஆறுதலும் இல்லாமல் தனியாக அழுது முடித்த பின்பு வரும் தன்னம்பிக்கை மிக பெரியது. உங்கள் வாழ்வில் சிலவற்றை நிராகரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். வேண்டாம் என சொல்ல பழகுங்கள். முடியாது என மறுத்து பாருங்கள். உங்களை சுற்றியுள்ளவை மாறும். யாரையும் தலைக்கு மேலே தூக்கி திரியாதீர்கள். ஒருவரின் உண்மை குணங்கள் என்னவென்பதை யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. அவமானத்தை கண்டு துவண்டு விடாதே. சரியாக சிந்தித்தால் உன் அவமானத்திலிருந்து வெற்றி வாழ்வை தொடங்க முடியும். சிரித்து கொண்டே இருப்பவர்களெல்லாம் சந்தோஷத்தோடு வாழ்கின்றார்கள் என்று அர்த்தம் கிடையாது. மௌனமாக இருப்பவர்கள் அனைவரும் கவலையில் இருப்பதாகவும் அர்த்தமாகாது. மனதுக்கு பிடித்தவர்கள் பேசவில்லையே என்று கவலைப்படாதீர்கள். உங்களை பிடித்திருந்தால் அவர்களால் நீண்ட நாட்களுக்கு பேசாமல் இருக்க முடியாது. நடந்ததை எண்ணி வருந்தாதே. நடந்தவை நடந்தவையாகவே இருக்கட்டும். இனி நடக்க இருப்பவை நல்லவையாக இருக்கட்டும். நீ செய்ய வேண்டியவற்றை செய். எதிரியை எத்தனை முறை வேண்டுமானாலும் நம்புங்கள். ஆனால் துரோகியை ஒரு முறை கூட நம்பாதீர்கள். ஏனென்றால் துரோகி எப்போதும் மாறப்போவது இல்லை. புரிந்தவர்கள் பிரிந்து சென்றால் அது உனக்கு வலி. புரியாதவர்கள் பிரிந்து சென்றால் அது உன் வாழ்வுக்கு வலி. இரண்டிலும் கலக்கமும் குழப்பமும் கொள்ளாதே.
சில நேரங்களில் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று யோசித்து குழம்புவதை விட அவர்களிடம் பேசி தெளிவுபடுத்திக் கொள்வது சிறந்தது. வாழ்வில் என்றும் தூக்கி போட்டவரை நினைக்காதே, தூக்கி விட்டவரை மறக்காதே. உங்களுடைய எல்லா துன்பங்களுக்கும் உங்களது ஏதோ ஒரு தவறு காரணமாக இருக்கும். அது எது என்பதை கண்டறிந்தால் துன்பத்திலிருந்து நீங்கள் விடுபடலாம். மற்றவர்களிடமிருந்து தப்பிப்பது எளிது, உன்னிடமிருந்து நீ தப்பிப்பதுதான் சிரமமான காரியம். நீ யோசிக்க ஆயிரம் சிந்தனைகள் இருக்க தேவையற்ற சிந்தனைகளில் சிக்கிக்கொள்ளாதே. உனக்கு வேண்டியதை மட்டும் சிந்தி. பெரும்பாலும் அதிகம் படித்தவர்களே இங்கு ஏமாறவும் ஏமாற்றவும் செய்கிறார்கள். அதற்கு பதில் முட்டாளாய் இருந்து விடுங்கள். நீங்கள் பிறரிடமிருந்து தனித்திருக்க விரும்பினால் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தால் போதும், தானாகவே ஒதுக்கி வைக்கப்படுவீர்கள்.
இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil Voice Message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.